யூஸ் தான் வரும் கஸ்டமருக்கு. எல்லாமே அந்த அளவுக்கு அழகா இருக்கும். 50-50 மாடல். வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ மாருதி கட்பீஸ். நான் உங்கள் கமல் பிரகாஷ். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பக்கத்துல அடையார் ஆனந்தபவன் பக்கத்துல இருக்கிற இளநி கடை சந்து டோர் நம்பர் 60 கீழப்பெருமாள் மேஸ்திரி வீதியில இருக்கு. நம்ம மொத்த வியாபாரம் தான் பண்றோம். நைட்டி, பாவாடை, பிளவுஸ் பீட், லைனிங். நைட்டி பாவாடை நம்மளோட சொந்த தயாரிப்பு. நைட்டில பாத்தீங்கன்னா 3/4 ஷால் நைட்டி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தான், நம்மளோட சொந்த தயாரிப்பு. நைட்டி பாவாடையை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி கேட்டாலும் கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்க முடியும். வாங்க கலெக்ஷனுக்குள்ள போவோம். நம்மளது மினிமம் பர்ச்சேஸ் மொத்த வியாபாரம் மட்டும்தான். மினிமம் பர்ச்சேஸ் 6000 ரூபாய்க்கு மட்டும் நம்ம பண்ணுவோம். கலெக்ஷன்ஸ் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 80 ரூபாய்க்கு பனியன் நைட்டி. வெறும் 80 ரூபா தான் பனியன் நைட்டி. பாருங்க, இது எல்லாமே ஒரு டிசைன்ல 3 கலர் வரும். 3 3 பீஸ் பேக்கிங் வரும். பாருங்க, இந்த மாதிரி கவர்ல வந்துடும். 3 3 பீஸ் கவர்ல வந்துடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான். 80 ரூபா, வெறும் 80 ரூபா பனியன் நைட்டி. நம்ம அடுத்து பார்க்க போறது பனியன் நைட்டிலேயே வந்து 115 ரூபா ஐட்டம். 3 3 பீஸ் செட் வரும். ஒரு ஐட்டத்துக்கு 3 பீஸ் செட் வரும். இது பாருங்க, 115 ரூபா வரும் இந்த ஐட்டம். பனியன் நைட்டி 115 ரூபா. ஒரு டிசைனுக்கு 3 கலர், 3 கலர் வரும். 115 ரூபா வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 1000 2000 பீஸ் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது dull cotton. Dull cotton, cool cotton, cotton polyester கலந்தது. இது கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, இது எலாஸ்டிக் மாடலு. சரக்கு ஸ்டிச்சிங்லாம் சூப்பரா இருக்கும். இது எலாஸ்டிக் மாடலு. பாக்கெட் வந்துடும். எக்ஸல் எலாஸ்டிக். நம்மளது ஹோல்சேல் மட்டும்தான், மொத்த வியாபாரம் மட்டும்தான். இதுல வந்து எக்ஸல் வந்து உங்களுக்கு வந்து 95 ரூபா வரும் எலாஸ்டிக் மாடலு. டபுள் எக்ஸல் 100 ரூபா வரும். எல்லாத்துலயுமே பேக்கெட் வந்துடும். Single piece packing, 5 5 piece bundle வரும். இதே ஐட்டத்துலயே வந்து இந்த மாடல் பாருங்க. இதுவும் எக்ஸல் 95 ரூபா, டபுள் எக்ஸல் 100 ரூபா. இதுவும் பேக்கெட் வந்துடும். Single piece packing. இந்த மெட்டீரியல் பேர் வந்து டல் காட்டன் வாங்க. காட்டன் பாலிஸ்டர் கலந்தது. நம்மளது மொத்த வியாபாரம். இதெல்லாம் நம்மளோட சொந்த தயாரிப்பு. எக்ஸல் 95 ரூபா, டபுள் எக்ஸல் 100 ரூபா. இதுலயே பைப்பிங் இருக்கு. இது வந்து ஜிப் பைப்பிங். இது எல்லாமே உங்களுக்கு சாம்பிளுக்கு 5 5 பீஸா காமிச்சிட்டு இருக்கோம். குவான்டிட்டியா வேணும் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து எப்பயுமே ரெடி ஸ்டாக் 2000 3000 பீஸ் இருக்கும். இதுல எக்ஸல் பைப்பிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 105 ரூபா வரும். டபுள் எக்ஸல் பைப்பிங் 110 ரூபா வரும். ஜிப் மாடல் இருக்கு. இதுலயே ஜிப் இல்லாத மாடலும் இருக்கு. டைட்டானிக் இருக்கு, காலர் மாடல் இருக்கு. எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இதுலயே ஜிப் இல்லாத மாடல், நெக் மாடல். எக்ஸல் 105, double XL 110. XL 105, double XL 110. Zip model, zip இல்லாத மாடலு, டைட்டானிக், காலர் மாடலு எல்லாமே இருக்கு. இதுலயே டைட்டானிக் மாடல் பாருங்க. நேர்ல வரவங்க நேர்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து எடுக்கலாம். நேர்ல வர முடியாதவங்க கீழே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டீடைல்ஸ் என்ன டீடைல் வேணும்னாலும் கால் பண்ணி கேளுங்க, சொல்றோம். இது எல்லாமே காலர் மாடலு, எல்லாமே சைனீஸ் காலர்.
எக்ஸ்எல் 105 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 110 ரூபா. ஜிப் எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். எல்லாத்துலயுமே பேக்கெட் வந்துடும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டுத்துலயுமே பேக்கெட் வரும். அஞ்சு பீஸ் கட் வரும். நம்மளது ஹோல்சேல் மட்டும் தான். மினிமம் பர்ச்சேஸ் 6000 ரூபாய்க்கு வரும். இப்ப அடுத்து பார்க்க போறது ஃபீடிங். ஃபீடிங்னா மதர் நைட்டி. குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்றதுக்கு கம்ஃபர்டா இருக்கும். மதர் நைட்டி எல்லாமே. இது எல்லாமே 3 zip nighty, mother nighty, feeding nighty எப்படி வேணா சொல்லலாம். எக்ஸ்எல் 115 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 120 ரூபா. அந்த பாத்தீங்களா, ஜிப் எல்லாமே லாங்கா வந்துடும். டபுள் ஜிப்பு, இங்க ஒரு ஜிப்பு, மொத்தம் 3 ஜிப் வந்துடும். எக்ஸ்எல் 115 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 120 ரூபா. இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஓப்பன். சர்ஜரி பர்பஸ் போடுறாங்க இல்லையா, ஆப்ரேஷன் பண்றவங்க அதெல்லாமே. இதுவும் எக்ஸ்எல் 115 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 120 ரூபா. இதுலயும் கலர்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா எல்லாமே நைட்டி எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்பு தான். நம்ம பார்க்க போற கலெக்ஷனு டெல்காட்டன்லேயே ரஜ்வாடி பிரிண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த நைட்டியை பிரிச்சீங்கனாலும் உங்களுக்கு டிசைன் எதுவுமே ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. சூப்பரா இருக்கும். அந்த ரஜ்வாடி பிரிண்டே வந்து உங்களுக்கு அருமையா இருக்கும். இந்த பாருங்க, டபுள் எக்ஸ்எல் சைஸ் 120 ரூபா ரேட்டு. எல்லாமே double XL size, Rajwadi print del காட்டன்ல இது எல்லாமே பிரிண்ட் அருமையா இருக்கும். பிளாஸ்டிக் மாடல் டபுள் எக்ஸ்எல் 120 ரூபா ரேட்டு. 120 ரூபா. எல்லாமே பேக்கெட் வரும் உங்களுக்கு. 10 10 பீஸ் பண்டல் வரும். 120 ரூபா விலை. இதுல இப்ப இதுலயே வந்து பைப்பிங்கும் இருக்கு. டைட்டானிக் மாடலு, டைட்டானிக் மாடலு எல்லாமே கலெக்ஷன் சாம்பிள்ஸ் தான். நிறைய இருக்கு பீஸ் எல்லாமே. இது நோ ஜிப் மாடல், ஜிப் இல்லாத பைப்பிங் மாடல். எல்லாத்துலயுமே பாக்கெட் வரும். இதுலயே ஜிப் பைப்பிங்கும் இருக்கு. எல்லாமே ரஜோடி பிரிண்ட் தான். இது ஜிப் பைப்பிங். பீஸ் ஓபன் பண்ணி பார்ப்போம் பாருங்க. Double XL size, zip piping, Rajwadi print del காட்டன்ல 125 ரூபா விலை வரும். நம்ம அடுத்து பார்க்க போறது ப்ரோசின். ப்ரோசின்ல வந்து எலாஸ்டிக் மாடலு. பிரிண்ட் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, பிரைட்டா எலாஸ்டிக் மாடலு. இதுலேயே ஜிப் மாடல் இருக்கு, பட்டி மாடலு. இது எல்லாமே எக்ஸ்எல் 130 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 135 ரூபா. எக்ஸ்எல் 130, டபுள் எக்ஸ்எல் 135. இதுலயும் பாக்கெட் வந்துடும் பாத்தீங்களா. இதுல எலாஸ்டிக் மாடலும் இருக்கு. ப்ரோசின் பியூர் காட்டன். சம்மருக்கு போடுற ஃபீல் நல்லா இருக்கும். என்ன ஸ்வெட்டிங் ஆனாலும் வேர்வையை உறிஞ்சிடும். எல்லாமே பேக்கெட் வந்துடும். எக்ஸ்எல் 130 ரூபா, டபுள் எக்ஸ்எல் 135 ரூபா. இப்போ இதுலயே பைப்பிங் மாடலும் பார்க்கலாம். அதே மாதிரி zip model, no zip, collar, Titanic எல்லாமே பார்க்கலாம்.
XL 140 ரூபா, டபுள் XL 145 ரூபா. இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம் தான். பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்க போறது ஃபீடிங் நைட்டி, மதர் நைட்டி காட்டன்ல, பியூர் காட்டன்ல மதர் நைட்டி. XL 150 ரூபா, டபுள் XL 155 ரூபா. நேரம் இல்லாதனால XL double XL ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரிச்சு காமிக்க முடியல. ஃபீடிங் நைட்டி XL 150, double XL 155. இதுவும் அந்த 3 ஜிப் வந்துடும். பாத்தீங்களா? நல்ல லாங் ஜிப், நல்லா இருக்கும். இங்கே ஜிப். இதுலயே வந்து ஃபுல் ஓப்பனும் இருக்கு, ப்ரோசின் பியூர் காட்டன்ல. இது எல்லாமே வந்து மசாஜ் பண்றது, சர்ஜரி பண்ணவங்க, முதுகெலும்பு பெயின் இருக்கவங்க, அந்த சித்தா ஆயுர்வேதா மசாஜுக்கெல்லாம் இது போடுவாங்க. ஃபுல் ஓப்பன். XL 150 ரூபா, டபுள் XL 155 ரூபா. பட்டன் எல்லாமே நல்லா க்ளோஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதுல ஒரு பீஸ் பாருங்க, 8 பட்டன் வரும், சூப்பராக இருக்கும். இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் ப்ரோசின்ல 240 கிராம் ஐட்டம். அதுலேயே மிக்ஸ் அண்ட் மேட்ச் 160 ரூபா விலை. பாடி மிக்ஸ் அண்ட் மேட்ச், கழுத்துக்கு கைக்கு மாறி வரும், உடம்புக்கும் மாறி வரும். ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். இதுல ஒரு 24 26 பேட்டர்ன் போடுறோம். பாத்தீங்களா? 50-50 மாடல் நல்லா இருக்கும் எல்லாமே. இந்த எந்த நைட்டி நீங்க பிரிச்சுனாலும் எந்த நைட்டி எடுக்கிறதுன்ற கன்ஃபியூஸ் தான் வரும் கஸ்டமருக்கு. எல்லாமே அந்த அளவுக்கு அழகா இருக்கும். 50-50 மாடல் எல்லாமே பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு கட்டுல 5 பீஸ் பிரிச்சிருக்கேன். 5 பீஸுமே உங்களுக்கு அருமையா இருக்கும். டிசைன் எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. இது கோட் மாடலு, அது எல்லாமே 50-50 மாடல். இது மட்டும்தான் இது மட்டும்தான் கிடையாது. வெரைட்டிக்கான கஸ்டமருக்கு நீங்க வேரியேஷன் ஆஃப் மாடல் கொடுக்கலாம். ஒரு கட்டு 5 பீஸ்லயே நீங்க 5 மாடல் கொடுக்கலாம். 5 நெக் மாடல் பாடி பாத்தீங்களா? 160 ரூபா தான் இது. இதுல எல்லாமே உங்களுக்கு அருமையா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. நம்ம கடை விளக்குத்தூண் பக்கத்துல மாருதி கட் பீஸ் எல்லை கடை சந்தில இருக்கு. இப்போ நம்ம பீசஸ் எல்லாம் காமிக்கிறது நம்ம குடோன்ல தான். அடுத்த ஐட்டம் நம்ம பார்க்க போறது குஜிலி, டபுள் XL குஜிலி, டபுள் XL குஜிலி 150 ரூபா எலாஸ்டிக் மாடலு. 3 கலர் வரும். எல்லாத்துலயுமே ஃபிகர் பிரிண்ட் வரும். பாருங்க, இது எல்லாமே பூ போட்டிருக்கா. இது அதிகமா இந்த மாதிரி ஃபிகர் பிரிண்ட் தான் வரும். டான்சிங் டால், தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ், இது மாதிரி மாடல்ஸ் தான் வரும். இது எல்லாமே எலாஸ்டிக் மாடல். 3 கலர் தான். 3 கலருமே உங்களுக்கு விரிச்சு காமிச்சிருக்கேன். டிசைன்ஸ் எல்லாமே வெரைட்டியா மாறி மாறி வரும். மெரூனு, ப்ளூ, ரெட், இந்த மாதிரி மாறி மாறி வரும். பிரிண்டிங் அருமையா இருக்கும். எல்லாமே அந்த தாஞ்சூர் பெயிண்டிங் டைப் தான். ஜோத்பூர் பெயிண்டிங் அருமையா இருக்கும். 3 கலர்ஸ். இதுலயே பாத்தீங்கன்னா ஜிப் மாடல் இருக்கு. அதுவும் 150 ரூபா தான். பாருங்க, இதுல வந்து 5 கலர்ஸ் இருக்கு. மேக்ஸிமம் 3 கலர்ஸ் வரும். சில சந்தர்ப்பங்கள்ல 5 colours. Fanta, maroon, blue, red, brown, 5 colours இது. இதுலயும் உங்களுக்கு ஒரு பீஸ் விரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. 150 ரூபா தான் டபுள் XL size. நல்லா இருக்கும். பிரிண்ட் அருமையா இருக்கும். இது எல்லாமே பிரிச்சிங்கன்னா கஸ்டமர்ஸ் அவ்வளவு விரும்பி எடுப்பாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் டிசைன்ஸ். இதுல ஒரு பீஸ் விரிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இது எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்பு தான். விளக்குத்தூண் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ மாருதி கட் பீஸ் தான் நம்ம கடை. பாத்துட்டீங்களா? இதுலயே piping model, neck model, neck model 160 ரூபா வரும். இது மாதிரி Titanic model, zip piping, zip இல்லாத பைப்பிங்கு எல்லாமே வரும். பாத்தீங்களா? எல்லாமே சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு. இதுலயே வந்து ஹெவி குவாலிட்டி இருக்கு. மைக்ரோ குஜிலி. இந்த குஜிலி பாத்தீங்கன்னா ஒரு 190 ரூபா வரும். Double XL side pocket overlock கூட வரும். அதுவும் 3 கலர்ஸ் தான். ஆனா எல்லாமே டிசைன் மாறி மாறி வரும். துணி சூப்பரா இருக்கும். எத்தனை வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்டோட பிரைட்னஸ் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். மைக்ரோ குஜிலி இதுலயுமே 190 ரூபா டபுள் எக்ஸ்எல் ஓவர்லாக்கு சைடு பாக்கெட்டோட வரும். இதோ பாருங்க, சைடு பாக்கெட் வந்துடும். ஜஸ்ட் 190. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். மொத்த வியாபாரம் மட்டும்தான் நம்மளது. ரீட்டைல் கிடையாது, சில்லறை வியாபாரம் கிடையாது, மொத்த வியாபாரம் மட்டும்தான். இதுலேயே டைட்டானிக் மாடலும் இருக்கும், நோ ஜிப் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு குஜிலியில. பாத்துட்டீங்களா? இது வந்து நோ ஜிப் மாடல், ஜிப் இல்லாம வரும். டபுள் எக்ஸ்எல் 190 ரூபா, சைடு பாக்கெட் ஓவர்லாக். இந்த மாடல் எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் ஐட்டம், சூப்பரா இருக்கும். இதுலயே இன்னொரு ஐட்டம் இந்தோனேஷியா. இதை பாத்தீங்கன்னா 165 ரூபா தான் இதுவும். இதுல வந்து பிளாக், மெரூனு, ரெட்டு, ப்ளூ எல்லா கலருமே வரும். பாருங்க. இதுலயும் ஜிப் பைப்பிங்கு, ஜிப் இல்லாத பைப்பிங்கு, டைட்டானிக்கு எல்லா மாடலுமே இருக்கு. பாருங்க, சாம்பிள்ஸ் காமிச்சாலே மலை போல குவியுது. சாம்பிள் தள்ளி விட்டுட்டு காமிப்போமா? இப்ப நம்ம பார்க்க போறது இந்தோனேஷியாலேயே டைட்டானிக் மாடல் 165 ரூபா டபுள் எக்ஸ்எல் சைஸ். அதுலயே நோ ஜிப் மாடல் 165 தான் இதுவும். Double XL Indonesia. Already piece பிரிச்சு காமிச்சேன், மறுபடியும் ஒரு பீஸ் பாருங்க. பிரைட்னஸ் சூப்பரா இருக்கும். டபுள் எக்ஸ்எல் 165 ரூபா வித் பேக்கெட் இந்தோனேஷியா. அடுத்து பார்க்க போறது கிரஷ். கிரஷ்ல வந்து ஜிப் மாடல் எக்ஸ்எல் 115, டபுள் எக்ஸ்எல் 120. இதெல்லாமே வித்தவுட் பேக்கிங் தான். 10 பீஸ் பண்டல் வரும். ஒரு கட்டுக்கு 10 பீஸ் வரும். மிக்ஸ் அண்ட் மேட்ச் டைப்ல போடுவோம் பாருங்க. எக்ஸ்எல் 115, டபுள் எக்ஸ்எல் 120. எலாஸ்டிக்கும் வரும், ஜிப்பும் வரும். எலாஸ்டிக் மாடல் பாருங்க. Crush double XL mix and match model. XL 115, double XL 120. Elastic zip பட்டி மாடல் ரெண்டுமே பாருங்க. எக்ஸ்எல் 115, டபுள் எக்ஸ்எல் 120. எலாஸ்டிக் எடுத்தீங்கனாலும் சரி, ஜிப் மாடல் எடுத்தீங்கனாலும் சரி, இதுவும் பேக்கெட். இதுலயே பைப்பிங் மாடலும் இருக்கு. பைப்பிங்ல ஜிப் மாடலும் இருக்கு. ஜிப்பு டைட்டானிக் 3 மாடலும் வரும் பாருங்க. 125 ரூபா வரும். இது ஜிப் பைப்பிங், இது டைட்டானிக், இது நோ ஜிப் மாடலும் இருக்கு.
இதெல்லாம் அதுலயே பதம்ஸ்ரீ பாருங்க, ஹெவி குவாலிட்டி கிரஷ் எம்போஸ் பிரிண்ட்னு வாங்க. 165 ரூபா வரும். சைடு பாக்கெட் ஓவர்லாக் வரும். எப்படி இருக்கு பாருங்க பிரிண்ட். கவருக்குள்ள இருக்கும்போதே பிரைட்டா இருக்கும். மேக்ஸிமம் கவருக்குள்ள இருக்கும்போதே அந்த பிரைட்னஸ் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே இதுலயும் zip piping, no zip, Titanic மூணு மாடலும் இருக்கு. 165 ரூபா ரேட் வரும். இது பதம்ஸ்ரீன்னு சொல்லி பதம்ஸ்ரீன்ற பிராண்ட் ஐட்டம் சூப்பரா இருக்கும். ஜிப் எல்லாமே குவாலிட்டி ஜிப் தான். ஜிப்ல எல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்றதே இல்லை. இதுலயே 165 ரூபாலேயே நோ ஜிப் மாடல். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக்லயே பைப்பிங் கொடுத்துருக்கோம். எத்தனை தடவை வாஷிங் மிஷின்ல போட்டாலும் பிரிஞ்சு வராது, கிளியாது, நல்லா இருக்கும். 165 ரூபா வரும். சைடு பேக்கெட் ஓவர்லாக் வரும். அதுலயே டைட்டானிக் மாடல் 165 ரூபா, சைடு பேக்கெட் ஓவர்லாக், பேண்ட் பேக்கெட் மாதிரி வரும். சைடு பேக்கெட்ன்றது 165 ரூபா. இதுலயே பதம்ஸ்ரீ கிரஸ்லயே cross cut, mix and match டைப்லயே cross கட்ல எம்ப்ராய்டு பாருங்க. நெக்குக்கு பாடிக்கு ரெண்டுக்குமே வரும். XXL size மட்டும்தான். சைடு பேக்கெட் ஓவர்லாக் வரும். 10 கலர்ஸ் வரும். 200 ரூபா வரும். இதுல இந்த பாடிக்கு இல்லாம நெக்குக்கு மட்டும் போதும், இந்த மாதிரி நெக்குக்கு மட்டும் போதும்னா 185 வரும். பிராண்ட் ஐட்டம், மெட்டீரியல் நல்லா இருக்கும், கலர் கேரண்டியா இருக்கும், சூப்பரா இருக்கும். 200 ரூபா பாடி நெக் எம்ப்ராய்டு. வெறும் நெக் எம்ப்ராய்டு மட்டும் 185. இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன் ப்ரோசின் ஹெவில ரஜ்வாடி. ரஜ்வாடியில எலாஸ்டிக் 165 ரூபா XXL. Colours எல்லாமே நல்ல கலர்ஸ் வரும். ப்ளவுஸ் மேட்சிங் மாதிரி கலர்ஸ் வரும். அதே மாதிரி பிரிண்ட் எல்லாமே பிரிச்சு விட்டா கஸ்டமரை கூப்பிடும், அது மாதிரி இருக்கும் பிரிண்டோட பிரைட்னஸ் எல்லாமே. எலாஸ்டிக் ஜிப் மாடல் ரெண்டுமே 165 ரூபா தான். 10 10 பீஸ் கட்டு வரும். வித்தவுட் பேக்கிங் 10 பீஸ் கட்டா வரும். பாருங்க, சும்மா இதுல சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வச்சிருக்கேன். 165 ரூபா XXL elastic zip model, Rajwadi print, heavy quality, 165 ரூபா விலை. இதுலயே ஜிப் மாடலும் இருக்கு, பட்டி மாடல். பட்டி மாடலும் அதே 165 ரூபா தான் விலை. துணி சூப்பரா இருக்கும். உழைப்பும் சரி, போடுற ஃபீலும் சரி, சம்மருக்கு செம கூலா இருக்கும். எல்லாமே ஹெவி குவாலிட்டி தான் மெட்டீரியல், கலர் கேரண்டியா இருக்கும், சூப்பரா இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். ஜிப் மாடல் 165 XXL size. எப்படி இருக்கு பாத்தீங்களா பிரிண்ட், சூப்பரா இருக்கும். இதுலயே பைப்பிங் மாடல் இருக்கு, 175 ரூபா வரும். இதுலயும் zip model, no zip, piping, Titanic எல்லாமே 175 தான். துணி சூப்பரா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது XXLல ஹெவி குவாலிட்டி மாருதி ப்ராடக்ட். இப்போ நம்ம பார்க்க போறது ஹெவி குவாலிட்டி 270 கிராம் ஐட்டத்துல எலாஸ்டிக் பட்டி பாருங்க. இந்த மாதிரி எலாஸ்டிக் மாடல் சைடு பாக்கெட் ஓவர்லாக்கோட வரும். அதே மாதிரி அதுலயே பட்டி மாடல், ஜிப் மாடலும் இருக்கு பாருங்க. எல்லாமே 270 கிராம் ஐட்டம். எல்லாமே சும்மா சாம்பிள்ஸ் தான். எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயே ஃபுல் மாடலும் இருக்கு. ஃபுல் மாடல் கூட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. XL சைஸ்னா 180 ரூபா வரும். XXLனா 185 ரூபா வரும். ஃப்ரில்லு, எலாஸ்டிக், பட்டி மூணு மாடலுமே. XL 180, XXL 185. எல்லாமே ஹெவி குவாலிட்டி, சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் ஐட்டம். இதுலயே பைப்பிங் மாடலும் இருக்கு. Zip piping, no zip, Titanic, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்கு. காலர் மாடலு எல்லாமே இருக்கு இதுல பாருங்க. இது எல்லாமே XL உங்களுக்கு 185 ரூபா. டபுள் XL 190 ரூபா. சைடு பேக்கெட் ஓவர்லாக், சைடு பேக்கெட் தரமா இருக்கும். பேக்கெட் துணியும் நல்லா குவாலிட்டியா இருக்கும். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். அதை பாருங்க, பேக்கெட் சைடு பேக்கெட் வரும். இந்த ஐட்டம். இன்னொரு ஐட்டம் ஹெவி குவாலிட்டி. இந்த மெட்டீரியல் மேக்ஸிமம் எல்லா கடைகள்லையும் இருக்காது. இது அல்பைன் சொல்லுவாங்க. 56 இன்ச்சு உயரம் வரும். 56 வரைக்கும் உயரம் வரும். துணி செம்ம சாஃப்டா இருக்கும். செம்ம ஸ்பெஷல் இது. பார்த்தீங்கன்னா உடம்புல போடுற ஃபீலே தெரியாது. இதுல வந்து கலர்ஸ் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட கலர்ஸ் தான். இதுல 245 ரூபா வரும். இது இது அல்பைன் 56 இன்ச்சு அது ஹைட் வரும். 56 57 இன்ச்சு உயரம் வரும். நல்லா இருக்கும் குவாலிட்டி, செம சுப்பீரியர் குவாலிட்டி. இன்னொரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா பத்திக்கு, வேக்ஸ் பத்திக்கு. இதுவுமே சூப்பராக இருக்கும். துணி நல்லா திக்கா இருக்கும். 225 ரூபா வரும். எல்லாமே டபுள் கலர் பத்திக்கு தான். ஜிப் பைப்பிங் இது எல்லாமே. இதுலயே ஜிப் இல்லாததும் இருக்கு. 235 தான். 225 ரூபாய்க்கு ஜிப் பைப்பிங், நோ ஜிப்பு, டைட்டானிக் எல்லா மாடலுமே வரும். இதுல பாருங்க, இதுலயே டைட்டானிக் மாடல்ஸும் இருக்கு. சூப்பரா இருக்கும் மெட்டீரியல். வேக்ஸ் பத்திக்கு துணி திக்கா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கோல்டன் பாயில் பிரிண்ட், சூப்பரா இருக்கும் மெட்டீரியல். இதுல ஜிப்பு ஜிப் இல்லாத பைப்பிங் இருக்கு. ஒரு பீஸ் மட்டும் விரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. 195 ரூபா தான் இதுவும். சைட் பேக்கெட்டோட வரும். சைட் பேக்கெட் ஓவர்லாக்கோட பிரிண்ட் அருமையா இருக்கும். இது பிரிண்ட் எல்லாம் போகாது, கேரண்டியாவே இருக்கும். துணியே கிழிஞ்சாலும் உண்டுதான், மற்றபடி பிரிண்ட் போகவே போகாது உங்களுக்கு. இதுல ஜிப் பைப்பிங் இருக்கு, ஜிப் இல்லாத பைப்பிங் இருக்கு. 195 ரூபா தான். எல்லாத்துலயுமே நெக் இந்த மாதிரி ஒர்க் வச்சு வரும். பாட்டமும் டாமனில் அருமையா ஒர்க் இருக்கும். இது 3/4 முக்காகை நைட்டி. நிறைய முஸ்லீம் கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, 3/4 முக்காகை நைட்டி இருக்கான்ட்டு. அந்த ஐட்டம் 215 ரூபா, டபுள் XL size. ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க. ஆல்ரெடி நம்ம ப்ராடக்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நைட்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருப்போம் பாருங்க. கை பெருசா வரும். 3/4 215 ரூபா தான் இதோட விலை. ஹோல்சேல் மட்டும்தான், மொத்த வியாபாரம் மட்டும் தான் நம்மளுது. சில்லறை வியாபாரம் கிடையாது. அடையார் ஆனந்தபவன் பக்கத்துல தான் நம்ம கடை, விளக்கு தூண். இது வந்து ட்ரிபிள் XL, 60 inch உயரம், 27 28 இன்ச்சு மார்பகலம். சூப்பராக இருக்கும். நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இதில் பீஸ் விரிச்சு காமிக்கிறேன். டைட்டானிக் மாடலும் ஜிப்பு பைப்பிங் ரெண்டே மாடல் தான் வரும். இதுல இந்த மாதிரி ஜிப் பைப்பிங்கும் வரும். 215 ரூபா விலை வரும். நல்ல ஹைட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். 60 இன்ச்சு வரும். பாருங்க, விரிக்க முடியல. 60 இன்ச்சு ஹைட் வரும். 60 இன்ச்சு உயரம், 27 to 28 inch மார்பகலம். 215 ரூபா விலை. சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இதுலேயே ஷால் நைட்டியும் இருக்கு. ஷால் நைட்டி, நைட்டிக்கு மேட்சிங்கா ஷால் நைட்டி 245 ரூபா.
ஜஸ்ட் 245 ரூபா. Nighty with shawl, same colour same pattern shawl. பக்கா 2.25 மீட்டர் ஷால் வரும் பாருங்க. இது நைட்டி, இதுக்கான மேட்சிங் ஷால் 245 ரூபா. ஷால் அட்டாச்சு ஷால் நைட்டி 245. இன்னொன்னு பார்க்க போறது நல்ல எக்ஸ்ட்ரீமான ஐட்டம், ஜம்போ 5XL 4XL இந்த மாதிரி பெரிய சைஸ் வேணுன்றவங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் வந்து லிமிடெட் கலர்ஸ் தான். பட் சைஸ் எஸ்பெஷலி சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் அவ்வளோ அருமையா இருக்கும். மெட்டீரியல் கேரண்டி மெட்டீரியல்ஸ், சாயம் போகாது, சுருங்காது, ஃபீல் அவ்வளோ அருமையா இருக்கும். காட்டன் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எந்திரிச்சு பாருங்க. எல்லாம் ஹைட் நல்லா வரும். 60 இன்ச்சு ஹைட்டு, 32 இன்ச்சு மார்பகலம், நிறைய ஃபிளிட்ஸ் வச்சு வரும். என்ன பாடியா இருந்தாலும் இது போடலாம். பாருங்க, என்னோட உயரத்துக்கு எனக்கு இது ஹைட் கூட தான். 60 இன்ச்சு ஹைட்டு, 32 இன்ச்சு மார்பகலம், 275 ரூபா வரும். 4XL 5XL jumbo எல்லாம் இதே சைஸ் தான். இன்னொன்று நம்ம மாருதியில எப்பயுமே எஃபெக்டிவான item mix and match. Mix and மேட்சுக்கே நம்ம ஸ்பெஷல் தான். 195 ரூபா double XL size mix and match. பாருங்க, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னு. 5 பீஸ் வருது கட்டுக்குன்னா 5 5 டிசைனா இருக்கும். பாருங்க, 195 ரூபா. எந்த டிசைன் வேணும் வேணாம்னு செலெக்ஷன் பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லா டிசைனுமே. 195. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஐட்டம் ஆர்டர் வேணாலும் கீழே தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்ன டவுட்னாலும் கேளுங்க, சொல்றேன். 195 mix and match. இது வரைக்கும் நீங்க பார்த்தது எல்லாமே சாம்பிள்ஸ் தான். வீடியோல ஒரு லிமிட்டடா தான் காமிச்சிருக்கோம். பட் நீங்க வந்து நேர்ல வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நேர்ல வர முடியாதவங்க கீழே ரெண்டு தெரியுற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்லயோ கால் பண்ணுங்க. என்ன டவுட்டா இருந்தாலும் கூப்பிட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். பாருங்க, மினிமம் பர்ச்சேஸ் 6000, 6000 ரூபாய்க்கு நீங்க கொள்முதல் பண்ணலாம். சவுத் இந்தியா ஃபுல்லாவுமே எங்க டெலிவரி, எந்த ஊர் டெலிவரி இருந்தாலும் டிரான்ஸ்போர்டேஷன்ல பண்ணலாம். நன்றி, வணக்கம். 80 ரூபாய்க்கு பனியன் நைட்டி, வெறும் 80 ரூபா தான் பனியன் நைட்டி. பாருங்க, இது எல்லாமே ஒரு டிசைன்ல 3 கலர் வரும், 3 3 பீஸ் பேக்கிங் வரும். பாருங்க, ஃபுல் ஓப்பன். சர்ஜரி பர்பஸ் போடுறாங்க இல்லையா, ஆப்ரேஷன் பண்றவங்க, அதெல்லாமே. இதுவும் XL 115 ரூபா. Double XL size, zip piping, Rajwadi print dull காட்டன்ல 125 ரூபா விலை வரும். நம்ம அடுத்து பார்க்க போறது ப்ரோசின். பாத்தீங்களா, 50-50 மாடல் நல்லா இருக்கும் எல்லாமே. எந்த நைட்டி நீங்க பிரிச்சுனாலும் எந்த நைட்டி எடுக்கிறதுன்ற கன்ஃபியூஸ் தான் ஒரு கஸ்டமருக்கு. எல்லாமே அந்த அளவுக்கு அழகா இருக்கும். 50-50 மாடல். வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ மாருதி கட்பீஸ். நான் உங்கள் கமல் பிரகாஷ். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பக்கத்துல, அடையார் ஆனந்தபவன் பக்கத்துல இருக்கிற இளநீ கடை சந்து.